வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை யூஸ் பண்ணி எப்படி கிறிஸ்பியாக முறுக்கு சுடுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுத்து நீங்களும் இதே மாதிரி முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக வருது அப்படின்ட்டு. இப்போ வாங்க, இந்த முறுக்கு எப்படி சுடுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருட்களை யூஸ் பண்ணி நம்ம சிம்பிளாக முறுக்கு எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஜலிச்சுக்கலாம். நம்ம எடுத்த பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து சலிச்சுக்கலாம். சலிக்கிறதுக்கு நல்லா வசதியாக ஒரு அகலமான பாத்திரம் வச்சு நல்லா சலிச்சுக்கோங்க. முறுக்கில் இந்த மாதிரி எந்த கப்பையும் நிற்கக்கூடாது. மாவு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் அந்த கப்பிகள்லாம் இல்லாத மாதிரி நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை மாவுக்கு நான் 3 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு, அதுவும் கடைகளில் வாங்கின பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மாவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா ஓமம் இருந்தால் ஓமம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வெள்ளை எள்ளு இருந்தால் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். முறுக்குக்கு பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட நெய் இருக்குது, அதனால் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய் வந்து மாவோட எல்லா சைடும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பட்டர் சேர்த்தோ இல்லை நெய் சேர்த்தோ நீங்கள் வந்து முறுக்கு பிணையும் போது முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நெய் வந்து மாவோட எல்லா சைடும் படுற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசையணும். சுடுதண்ணி நம்ம சேர்க்குற சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கை விட்டு பிசைய முடியாது. ஸோ கரண்டி விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டு தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். பாருங்கள், முறுக்கில் சேர்க்கறதுக்காக தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து முறுக்கு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போது சுடுதண்ணியை இந்த மாதிரி கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இன்னொரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் மாவு பிசையிறது எதுக்கு அப்படின்னா, அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக தான். அதே சமயம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். அதுக்கு நீங்கள் தண்ணி படாமையும் பார்த்துக்கணும். முறுக்கு மாவு நம்ம பிசைஞ்சு முறுக்கு சுடணும் அப்படின்னா கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா பிசையிறதுக்கு, இந்த மாதிரி நல்லா கிளறதுக்கெலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மாவு நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைய பிசைய நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரண்டிலேயே நல்லா கிளறி விட்டாச்சு. இதை நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த புட்டு மாவு உதிரி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரும், இப்படி உதுத்து விட்டிங்கன்னா உதுத்து விட வரும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாவு வந்து நல்லா அமுத்தி வச்சிடணும். அமுத்தி வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அப்போது நீங்கள் மூடி போட்டு மூடும்போது இந்த ஆவிலே இப்போ நம்ம சூடான தண்ணி தானே சேர்த்துருக்கோம். ஸோ அதனால இந்த சூட்லேயே லைட்டாக குக் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடியாச்சு. பாருங்கள், இப்போது இதில் மீதி இருக்கிற சுடுதண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு ரெண்டாவது ஊற்றுற இந்த சுடுதண்ணி வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நிறைய தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருப்போம். அந்த தண்ணியே மூடி போட்டு மூடுற அந்த 5 நிமிஷத்தில் ரொம்பவும் ஆறி இருக்காது. அதனால் அதே போதுமானது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், மாவை வந்து நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நான் வந்து இந்த அச்சை யூஸ் பண்ணி தான் முறுக்கு சுட போகிறேன். இப்போ முறுக்கு குழாய்க்குள்ளே நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அச்சை இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போது கொஞ்சமாக முறுக்கு மாவு எடுத்து இந்த அச்சில் நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் மீதி மாவை இப்படி மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு பிளேட்டு அல்லது மூடி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு பின் சைடு நல்லா ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். பட் நான் கொஞ்சம் பெரிய முறுக்காக சுடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளேட் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் அப்படியே முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். முறுக்கு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக விழுகாத இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முறுக்கு சுற்றும் போது சுற்றுறதுக்கு ஈஸியாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் முறுக்கு சுட ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, சுற்ற முடியல அப்படின்னா இன்னும் கூட லைட்டாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த புளிஞ்சு கை வச்சு புளியிற குழாய் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஈஸியாக சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றுற குழாய் இருந்துச்சு அப்படின்னா உடனே இழுத்துறக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக இழுத்திங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த முறுக்கு வந்து உடையாமல் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். முறுக்கு பொரிக்க தேவையான அளவு ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த முறுக்கை அழுங்காமல் போடணும். பாருங்கள், முறுக்கை போட்டோடனே நல்லா முறுக்கு பொரிய ஆரம்பிச்சு, ஆயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஆயிலோட சலசலப்பு அடங்கின உடனே நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். முறுக்கு வந்து அப்போ தான் நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிகமாக எண்ணெய் காஞ்சிருச்சு அப்படின்னா முறுக்கு வந்து டக்குன்னு தீஞ்சு போயிடும். ஸோ கொஞ்சம் மீடியமாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு புழிஞ்சதை அப்படியே ஆயிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா இதை கிளறி விட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. முறுக்கும் வந்து லைட்டாக கலர் மாதிரி சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ இதை ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த முறுக்கை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு அரிகரண்டி இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நம்ம முறுக்கு வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டிங்கன்னா ஆயிலில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா முறுக்கையுமே பொரித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா முறுக்கையும் சூப்பராகவே சுட்டு எடுத்தாச்சு. முறுக்கு வந்து நல்லா டேஸ்டியாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முறுக்கு வந்து நல்லா டேஸ்டியாக வரும். இது போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.